வணக்கம் ஐயா. இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா, சமீபத்துல என் நண்பர் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு யூடியூப்ல இருக்க பிரபலமான ஜோதிடர் கிட்ட வந்து ஆன்லைன்ல அவர் அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில தன்னோட ராசியையும் நட்சத்திரத்தையும் கொடுத்து இந்த மாதிரி வேலை வாய்ப்பு பற்றி கேள்வி கேட்டதுக்கு அவரோட ராசியைப்படி பத்துலயும் ஆறுலயும் கிரகங்கள் இல்லை. ஸோ அதனால வந்து உங்களோட வேலை வாய்ப்பு பற்றி அவங்க வந்து எதுவும் வேலை வாய்ப்புக்கான தகுந்த இது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஓம் பாலவிநாயக போற்றி. எனது குலதெய்வமான தையல்நாயகி தாயும் முனீஸ்வரனையும் போற்றி. தங்கள் கேட்கின்ற கேள்விக்கான பதில் சிம்ம லக்கணம் மீனராசின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நேயருடையது அவங்க கேட்ட கேள்வி வந்து தொழில் ஸ்தானத்தில் இந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியும் இல்லை, ஆறாம் இடத்துலையும் கிரகம் இல்லை, உனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு அந்த ஜோதிடர் சொன்னதா அந்த குமரல் சொல்றீங்க.
ஆமா.
எனக்கு புரியுது. ஜோதிடம் வந்து நன்கு அறிந்தவர்கள் ஜோதிடத்தில் அந்த ஜாதகர் பத்தாம் இடத்துல வந்து கிரகங்களும் கிடையாது, ஆறாம் இடத்துலையும் கிரகமும் கிடையாது. அந்த சிம்ம லக்கணம் மீனராசி ஜாதகத்தை நான் பார்த்தேன். லக்கணாதிபதியாகிய சூரியன் பிரதான யோகாதிபதியான பாக்க இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாயோட ஜாதகத்தில் இருக்காரு. இந்த லக்கணாதிபதிக்கு செவ்வாயே முற்றிலும் யோகா யோகியாவே வர்றாரு. ஆனா ஒரு ஜாதகத்துல வந்து பத்தாம் கிரகம் இல்லை, ஆறுல கிரகம் இல்லைங்கிறத வச்சு ஒரு மனிதன் ஜீவிக்க முடியாதுன்னு ஒரு ஜோதிடர் வந்து பதில் கொடுக்கறது வந்து அபத்தமானவும் ரொம்ப முட்டாள்தனமான பதிலாகவும் நான் கருதுறேன். இது ஜோதிட சொந்தங்கள்லாம் இது வந்து வருத்தப்பட்டு
இப்ப என்னோட சந்தேகம் என்னன்னா, அப்ப பத்துல ஆறுல கிரகங்கள் இல்லாதவங்க வருமானமே இல்லாம அப்ப எப்படி வாழ்வாங்களா?
இல்லை, அதை பற்றி தான் ஆ அதை பற்றி தான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜோதிட சொந்தங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தமான மெசேஜாக இருக்கும். பொதுவாக பத்தில் கிரகம் இல்லை, ஆறில் கிரகம் இல்லை, ஒருத்தன் ஜீவிக்க முடியாது, அவன் வந்து வேலை வாய்ப்பு இல்லை, அவன் வந்து ஒரு படித்தவன், நல்ல ஒரு உயர்நிலை ப படிப்பு படித்து வேலை இல்லைங்கிறான். ஆனால் அந்த ஜாதகர் வந்து பிறந்ததுலேருந்தே தன்னுடைய படிப்பு முடித்த காலத்துலேருந்து ஒரு நிரந்தரமாக இல்லைனா ஒரு வருடம் ரெண்டு வருடம் நல்ல நிறுவனத்தில் வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நல்ல தொழில் அமைப்பு அவனுக்கு அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துருக்கு. மொட்டையாக மன சஞ்சலப்படி எந்த ஜோசியரும் பத்தில் ஒரு பாவி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் பத்தாம் இடத்துல கிரகம் ஆறாம் இடத்துல அவன் எப்படி ஜீவனம் பண்ணுவான்? அவன் ஜீவனாதிபதி எங்கே இருக்காரு? பத்தில் உள்ள கிரகம் எந்த பாகத்தில் இருக்கு? யாருடைய சாரத்தில் எந்த ச நட்சத்திரத்தில் இருக்கு? ஆறுடைய கிரகம் எந்த சாரத்தில் இருக்கு? அது இந்த லக்கணத்துக்கு யோகமான பார்வையில் இருக்கா? ஒரு பாகத்தில் கிரகம் இல்லைன்னா மட்டுமே அந்த ஜா ஜோதி அந்த ஜாதகருக்கு வந்து பலன் இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த கிரகத்துக்கான கிரகம் எங்கே வந்து அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கணும். இந்த ஜாதகத்தைப்படி இன்னைக்கு உள்ள கோச்சாரப்படி அந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னா, இந்த ஜாதக சிம்ம லக்கணமா இருக்கிறதுனால லக்கணாதிபதி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் தாரத்துல சித்திரை நட்சத்திரத்துல அவர் இருக்காரு. அவருக்கு அவருடைய ஏழாம் அதிபதியாகவும் சனி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல ஜீவனம் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறார். நல்லா தான் பிழைப்பு நடத்துவார். ஒரு ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பதில் சொல்வது தயவு செய்து ஜோதிடர் சொன்னாங்கன்னு சொல்லுங்க. யூடியூப்ல வந்தோம் பேசணும், மற்றவங்கள்ட்ட ஏதோ சப்ஸ்கிரைபர் வாங்கணும், வியூஸ் போட்டாங்க, அது மாரி பார்க்குறவங்க மனசை நோகாமல் இருக்கிறதுக்காகவே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். பதிவு தங்கள் மனதை புண்படுத்த ஜோதிட சொந்தங்களுக்கும் என் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் காலங்களில் தெளிவான ஜோதிட கேள்வியை நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல் மூலயமா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தொடர்ந்து பதில் அளிக்கிறேன்.
நன்றிங்க ஐயா. நன்றி, நன்றி.